بسم الله الرحمن الرحيم.
கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எப்படி இருக்குதுன்னா, மார்க்க ரீதியான பிரச்சாரங்கள் அதிகமாக இருக்குது. வார பயான், மாச பயான், பெண்கள் பயான், இளைஞர்கள் பயான், இப்படின்னு சொல்லி ஏராளமான பயான்கள் வந்து நடத்தப்படுது. தெருமுனை பிரச்சாரம் இப்படிங்கிற அடிப்படையில் நிறைய வந்து பிரச்சாரங்களும் நடக்குது. ஆனால் இந்த பிரச்சாரங்கள் மூலமாக சமுதாயம் மிகப்பெரிய எழுச்சியை வந்து அடைஞ்சிருக்குதா? நிறைய பிரச்சாரம் நடக்குது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை விட நிறைய பிரச்சாரங்கள் இப்போ இருக்குது. இருந்தாலும் சமுதாயம் வந்து மேன்மையான நிலை அடைஞ்சிருக்குதா அப்படின்னா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், கடந்த 24ஆம் தேதி 24/12/2024 செவ்வாய்க்கிழமை ஈரோட்டில் ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அதில் சதீதுத்தீன் பாகவி தான் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, தடம் பதித்த சமுதாயம் தடம் மாறுகிற தலைப்பில் பேசுகிறாரு. பேசும்போது அவர் சில நல்ல கருத்துக்கள் எடுத்து வைக்கிறார். இந்த சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்குது, இந்த சமுதாயம் வந்து குரானை தான் ஃபாலோ பண்ணணும் இப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு, குரானில் எல்லா விஷயமும் வந்து அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுத்துருக்குறான், குரானில் தான் நாகரிகம் இருக்குது இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணிட்டு மிக முக்கியமாக ஒரு 3 விஷயத்தை அவர் எடுத்து வைக்கிறார். அதில் ஃபஸ்ட்டு விஷயமா பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய விஷயத்தை எடுத்து வைக்கிறார். சமுதாயத்தில் வந்து பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய பழக்கம் வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது, இதுக்கு மார்க்கத்தில் வந்து அனுமதி இல்லை, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, குரானில் இதுக்கு அனுமதி இல்லைங்கிற கருத்தை வந்து ஆழமாக பேசுகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண நாள், வெட்டிங் டேன்னு சொல்லி கொண்டாடுறோம், இது மார்க்கத்தில் இல்லை இப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ ஆடம்பர திருமணம், ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீ மண்டபத்துக்கே பார்த்தா ஒரு 4 லட்சம் 5 லட்சம் அளவுக்கு செலவு. அதே மண்டபங்களில் பார்த்தா ஆடல் பாடல் நடக்குது, பெண்களுடைய கச்சேரி நடக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது இப்படிங்கிற அடிப்படையில் சில விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அழுத்தமான கருத்து, ஆழமான கருத்து, ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து. ஆனால் இந்த கருத்தை பேசின மாத்திரத்திலேயே அங்கே உள்ளவங்கெல்லாம் திருந்தி இருப்பாங்களா? கேட்டவங்களா, ஆமாம் அஜர் சொல்லிட்டாரு, கரெக்டு தான், திருமண நாள் வந்து கொண்டாடக்கூடாது, அதே மாதிரி வந்து பார்த்து ஆடம்பரமாக திருமணம் செய்யக்கூடாது, பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது இப்படின்னு சொல்லி ஒரு நபராவது விலகி இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த உலமாக்கள் தான் காரணம். ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு விஷயம், இந்த மாதிரி ஆழமான அழுத்தமான கருத்தை சொல்லும்போது அதற்குரிய ஒரு தோரணையில் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில முக்கியமான விஷயங்களை பேசும்போது கண்கள் சிவந்துரும், எல்லா நேரத்திலையும் இல்லை, சில முக்கியமான தகவல்களை பேசும்போது கண்கள் சிவந்துரும், குரல்கள் உயரும், ஹதீஸ்கள் இருக்குது. இப்போ இந்த அடையார் ஆலிம்கிறவர் எப்படி பேசுகிறாரு? சிரிச்சுக்கிட்டு, சிரிச்சு சிரிப்போட போயிடும், அவ்வளோதான். அங்கே பணக்காரங்களை எப்படி பழக்கம் இருக்குது, ஒரு திருமணத்தை எப்படி வந்து நடத்துகிறாங்க, ஒரு பணக்காரராக இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டபத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் செலவுகள்லாம் பார்த்தா நகை இல்லை போட்டால் அது 50 லட்சம் 60 லட்சம் 1 கோடி அளவுக்கு செலவு பண்ணுறாங்க. கொரோனாவில் தான் எளிமையான திருமணம் நடந்துச்சு. கொரோனா காலகட்டங்களில் எளிமையான திருமணம் நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாலும் அப்படி திருமணம் நடந்துச்சு. இன்றைக்கி இந்த பணத்திமுறை காட்டுற அளவுக்கு திருமணம் நடக்குதுன்னா என்ன காரணம்? உலமாக்களுடைய வழிகாட்டுதல்கள். ஒரு உலமா இது தப்புங்குவார், இப்படிலாம் பண்ணக்கூடாது, பிறந்தநாள் கொண்டாடக்கூடாது, திருமண நாள் இல்லை, ஆடம்பரமாக திருமணம் செய்யக்கூடாது ஒரு உலமா சொல்லுவார். இன்னொரு உலமா என்ன சொல்லுவார், அதெல்லாம் இல்லை இங்கே இருக்குது, அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி செய்யலாம்னு குரானில் இருக்குன்னு குரான் இதை வளைச்சி திரிச்சு மறைச்சி பேசுறது. அப்போ உலமாக்கள் மிக முக்கியமான காரணம். சொல்ல வேண்டிய கருத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லும் போது சிரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான்கள் இப்படி தான் இருந்துச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக தான் பயான்கள் பேசிட்டு இருந்தாங்களா? நகைச்சுவையாக பேசுனது வேற சந்தர்ப்பம். பயான்கள் எப்போ பார்த்தாலும் பேசுறதெல்லாம் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு சிரிப்பூட்டிக்கிட்டு சிரிப்போட போயிடும். கருத்துக்கள் விளங்காது, அது சாராம்சம் விளங்காது, சத்தியம் விளங்காது, விளங்காமையே போயிடும். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா இதுதான் ஆலிம்கள் தான் காரணம். குரானை கையில் கொடுக்கறதுக்கு பதிலாக ஆலிம்களை கையில் கொடுக்கறது, ஆலிம்களை அறிமுகப்படுத்துறது. ஒருத்தர் சரிங்குவார், ஒரு தப்புங்குவார். அப்போ தப்புங்கிறவர் வந்து இன்னொருத்தர் சரிங்குவார். அவரும் அஞ்சிருந்தாங்க, அவரும் பாக்கவிங்க இவரும் பாக்கவிங்க. ஒரு பாக்கவி சரிங்கிறார், ஒரு பாக்கவி வந்து தப்புங்கிறாரு. அப்போ எனக்கு பிடிச்சிருந்தா அந்த பாக்கவி சொல்கிறது கரெக்டுன்னு நான் எடுத்துக்குவேன், உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் அவர் சொல்றதை எடுத்துக்குவீங்க. குரான் என்ன சொல்லுது, குரானுடைய தீர்ப்பு என்ன, நபியோடைய தீர்ப்பு என்ன? அதாவது வந்து திருமணத்திலேயே பரக்கத்தான திருமணம் எது? குறைஞ்ச செலவில் வந்து நடக்கக்கூடிய திருமணம் பரக்கத்தான நபி சொல்லிட்டாங்க. சொல்லும்போது எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கணும். இதை விட்டு ஆடம்பரம், பணத்திமுறை காட்டுறது, தன்னுடைய ஆற்றலை காட்டுறது, தன்னோட சக்தியை காட்டுறது, நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் பாருன்னு காட்டுறது, இதெல்லாம் வீண் விரயத்தில் வரும். அப்போ அல்லாவுக்கு அஞ்சாம் வீண் விரயம் செய்கிறவங்க சைத்தானுடைய சகோதரர் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ சைத்தானுடைய சகோதரராக இருந்துக்கிட்டு எங்கள் சமுதாயத்துக்கு பாடுபட போகிறோம். அப்போ வந்து இந்த உலமாக்கள் சொல்லக்கூடியவங்களும் அந்த மேடையில் சொல்லுவாங்களே தவிர பணக்காரர்கள் கூப்பிட்டாங்கன்னு உடனே போயிடுவாங்க, உடனே போயிடுவாங்க. அந்த திருமண அளவு கலந்துக்கிறது, கலந்து சாப்பிட்றது ஹராம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்றது ஹலால் தான். குறைஞ்சபட்சம் அந்த இடத்துல சொல்லணும்ல, இந்த இடத்துல நம்ம பேசியிருக்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது மாதிரி வந்து அல்லாவுக்கு வந்து விருப்பமான செயல் இல்லை, இது எளிமையாக பண்ணுங்க, அடுத்த பிள்ளைக்கு அந்த மாதிரி பண்ணுங்க, இதை பேச மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் என்னன்னு கேட்டால் பயான்கள் பயன் தராது. எப்போ அல்லாஹ்வுடைய பயானை தூக்கி போட்டுட்டு மனித பயானை முற்படுத்துகிறோமோ அந்த மனித பயானை முற்படுத்தும் போது ஒரு மனுஷன் ஒரு விஷயம் சரிங்குவான், ஒரு மனுஷன் அதே விஷயம் தப்புங்குவான். அப்போ நமக்கு என்ன மன இச்சையின் பிரகாரம் நாம் செயல்படக்கூடிய மக்களாக இருந்தோம்னா சரின்னு சொன்னவருக்கும் நமக்கு ஒத்து போச்சு அதை எடுத்துக்குவோம், தப்புன்னு சொன்னவருக்கும் நமக்கு ஒத்து அதை எடுத்துக்குவோமே தவிர குரான் என்ன சொல்லுது, குர்ஆனுடைய அடிப்படையில் நம்ம வாழ்வோமே. இவ்வளோ நாள் மனம் போன போக்கில் வாழ்ந்துட்டோம், பெருசாக எதையும் சாதிக்கல. அல்லாஹ் சொல்கிறான் வாழ்ந்து பார்ப்போமே. இந்த எண்ணம் வருதா முஸ்லீம்களுக்கு? வரதில்லை. மனம் போன போக்கில் வாழ வாழ அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை தூக்கி போட்டுட்டு மனம் போன போக்கில் வாழ்ந்தோம்னா இழிவு தான் வரும். இழிவு தான் வரப்போகுது சமுதாயத்துக்கு. சமுதாயத்துக்கு வந்து மேன்மை வரப்போதா? ஒன்றும் இல்லை. மேன்மை வராது, கண்ணியம் வராது, ஒன்றும் இல்லை. கண்ணியம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தங்கிறான். அல்லாஹ் கண்ணியத்தை எங்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறான். இல்லை இல்லை, இந்த மக்கள்கிட்ட நாங்கள் கேட்போம். மக்கள் ஒருத்தவன் ஒரு காலக்கட்டம் நம்மளை கண்ணியம் படுத்துவான், அடுத்து மிதிச்சிட்டு போயிடுவான். அல்லாஹ் சொன்ன முறைப்படி வாழ்ந்தோம்னா அல்லாஹ் என்றென்றுக்கும் நம்ம கண்ணியப்படுத்துவான். குறிப்பாக நம்ம மறுமைக்காக வாழக்கூடிய மக்களாக இருக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்கிட்ட கண்ணியம் வேணும் அப்படின்னா குர்ஆனுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன? குர்ஆனை நம்ம டெய்லி படிக்கிறோமா? இந்த விஷயத்தை குர்ஆனை வச்சு தான் நம்ம செய்கிறோமா? பார்க்கணுமா இல்லையா? இல்லை சும்மா தொழுகிறோம், அதோட முடிச்சுக்குவோம். தொழுகைங்கிறது வந்து பள்ளிவாசலோட முடிஞ்சு போச்சு, இஸ்லாம்ங்கிறது பள்ளிவாசலோட முடிஞ்சு போச்சு. வெளியே என் மனம் போன போக்குல அப்படின்னா நாம் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணவே இல்லை. நம்ம இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறதா இருந்ததுன்னா பள்ளிவாசலுக்குள்ளே மட்டும் எப்படி நீ நடந்துக்கணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. அனைத்து இடங்களிலும் எப்படி நடக்கணும், நீ யார்கிட்ட எப்படி நடக்கக்கூடாது, எல்லா விஷயம் கற்றுக் கொடுப்பதுதான் இஸ்லாம். அதை குரான். அப்போ குரானை கையில் எடுக்காமல் நீங்கள் என்ன தான் பயான் யாருக்கும் பேசிக்க எந்த விதமான மாற்றம் ஏற்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நீண்ட நெடிய உரையெல்லாம் நிகழ்த்த மாட்டாங்க. ஒரு வறுமையில் சில பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆயத்தை ஓதி காட்டுவாங்க. உடனே மக்கள் வந்து தர்ம பொருளை வந்து குவிப்பாங்க. அல்லாஹ்வுடைய வசனம் பேசும், அல்லாஹ்வுடைய வார்த்தை பேசும், அதுதான் உள்ளுக்குள்ளே ஊடுருவும். அப்போ அல்லாஹ்வுடைய குரானை கையில் கொடுப்பதுக்கு பதிலாக ஆலிம்களை கையில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆலிம்களை கையில் கொடுக்க கொடுக்க அந்த ஆலிமுடைய பயான் போக போக ரசிப்போமே தவிர செயல்பட மாட்டோம். அப்போ குரான் உள்ளே போச்சுன்னா செயல்படுவோம். இன்னைக்கு பயான் எடுபடாத காரணம் இதுதான், குரானை கொடுக்காதன் விளைவு தான். அப்போ குரானை வந்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா நம்ம நல்ல குணங்கள் ஆல்ரெடி இருக்கும். சில குணங்கள் குரானை படிக்கும்போது மேம்படும். சகாபாக்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஈமான் கொஞ்சம் இருந்துச்சு, குரானை படிக்க படிக்க நாங்கள் வளர்த்திக்கிட்டோம், அது வளரும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னா முதல்ல குரானை படிங்க, குரானை படிங்க. ஆலிம்களுடைய வேலையை என்னவா இருக்கணும்? குரானை படிங்க, குரானில் இருக்குது இந்த அத்தியாயத்தை படிங்க, பக்ராவை பாருங்க, பக்ராவில் வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது, எல்லா விஷயங்களும் நல்லா கற்றுக் கொடுக்குறான், அதை படிங்க. எதையுமே சொல்கிறதில்ல. பயானம் பேச வேண்டிய ஒரு மணி நேரம் பேச வேண்டியது, சிரிக்க வைக்க வேண்டியது, போயிட வேண்டியது. என்ன மாற்றம் சமூகத்தில் இருக்குது? ஒரு மாற்றம் இல்லை. குரானை கையில் எடுத்து அந்த சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படும். குரானை கையில் எடுக்காமல் சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வராது, பயான் பிரயோஜனப்படவே படாது.
الحمد لله رب العالمين. الرحمن.